தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு வரலாறு காணாத நிதியை செலவழித்து வருவதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற வளர்ச்சி திட்டங்கள் தொடக்க விழாவில் உரையாற்றிய பிரதமர் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என தமிழில் தெரிவித்தார். தொடர்ந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்த அவர், சினிமாவில் மட்டுமல்ல அரசியலிலும் விஜயகாந்த் கேப்டனாக திகழ்ந்தார் என புகழாரம் சூட்டினார். பாரத நாட்டின் வளர்ச்சி மற்றும் கலாச்சாரத்தின் பிரதிபலிப்புதான் தமிழ்நாடு என கூறிய பிரதமர், தமிழ்நாட்டு மக்களோடு மத்திய அரசு துணை நிற்கும் என்றும் உறுதியளித்தார். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு வரலாறு காணாத நிதியை செலவழித்து வருவதாக தெரிவித்த பிரதமர் மோடி, 2014ஆம் ஆண்டிற்கு முந்தைய 10 ஆண்டுகளில் மத்திய அரசிடமிருந்து தமிழ்நாடு எவ்வளவு நிதியை பெற்றதோ அதைவிட 2 மடங்கு அதிகமாக கடந்த 10 ஆண்டுகளில் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை நிர்மாணிக்க வேண்டும் எனில் அனைவரின் முயற்சியும் அவசியமாகிறது எனவும் பிரதமர் குறிப்பிட்டார்.